தமிழ் மக்களுடைய சரித்திரத்திலே மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையான போராட்டமாக இது அமைகிறது ஏனென்றால் பல தசாப்தங்களுக்கு முன்னராகவே தயாரிக்கப்பட்ட இந்த இனப்பெறம்பலை மாற்றுகிற இந்த திட்டம் இப்பொழுது நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகிறது அமைச்சரவை அங்கீகாரம் கடந்த திங்கள் கிழமை கொடுக்கப்பட்டிருக்கிறது நீண்டகாலமாக வடக்கிலையும் கிழக்கிலேயும் இனப்பரம்பலை மாற்றுகிற திட்டம் அது ஒவ்வொரு திரைக்கலங்களின் மூலமாக அமல்படுத்தப்பட்டிருப்பதற்கு தெரியும் கல்லோயா திட்டத்திலே இருந்து விசேஷமாக கிழக்கின் இனப்பரம்பல் வகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படியாகவே நகர்ந்து வந்து முல்லைத்தீவு மாவட்டம் வவுனியா வடக்கு போன்ற பிரதேசங்களிலேயும் இனப்பரம்பலை மாற்றுகிற திட்டம் அமுலிலே இருக்கிறது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் மணலாறு வெளியோயா மாறிவிட்டது இப்படியாக பல பல இடங்கள் முழுக்க மாற்றப்பட்டிருக்கிறது கியூலோயா திட்டம் என்பது இந்த இந்தியதொரு வேலை திட்டத்திலே ஒரு பகுதி இது கைவிடப்பட்ட திட்டமாக இருந்தாலும் கூட இப்பொழுது மீண்டும் அதற்கு உயிர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது அமைச்சரவை அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது இந்த வருஷத்துக்கு பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது போதியளவு பணத்தை தெற்காக அவர்கள் செலவு செய்ய இருக்கிறார்கள் தமிழ் பிரதேசம் முழுவதும் நீருக்குள்ளே அதிலே இருந்து வருகிற நீர்ப்பாசனத்தின் மூலமாக ஏற்கனவே குடியேற்றம் செய்யப்பட்ட சிங்கள பிரதேசங்களுக்கு இந்த இந்த திட்டம் விசேஷமாக திட்டத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது புதிய குடியிருப்பாளர்களையும் கொண்டு வந்து அங்கே அமர்த்துவார்கள் என்று இப்பொழுது இருக்கிற அந்த பிரதேசங்களிலே தமிழ் மக்களை குடியேற்ற முடியாது ஏனென்றால் அங்கே ஏற்கனவே குடியேற்றப்பட்டவர்கள் நூறு வீதமாக சிங்கள மக்கள் குடியேற்றப்பட்டிருக்கிறார்கள் எங்களுக்கு தெரியும் தமிழ் மக்களை இந்த கொண்டு போய் அங்கே அசாத்தியமான ஒரு விடயம் ஆகையினாலே இந்த திட்டத்தை அமுல்படுத்துவது என்பது நீண்ட காலமாக நீண்ட காலமாக பல்வேறு அரசாங்கங்கள் மாறி மாறி வந்த போது கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டத்தின் நீட்சியாகத்தான் இது காணப்படுகிறது இந்த அரசாங்கம் மிக தெளிவாக ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தது அதாவது இனப்பெரம்பலை மாற்றுகிற எந்த அபிவிருத்தி திட்டத்தையும் நாங்கள் என்பதை எழுத்திலே சொல்லி இருக்கிற அந்த அரசாங்கம் தான் உத்தியோகபூர்வ அனுமதியை கொடுத்து அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த இருக்கிறார்கள் தான் இது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு ஒன்றாக சேர்ந்து தமிழ் மக்கள் அனைவரும் எந்தவித கட்சி பெய்தும் இல்லாமல் கட்சியைகளை சேராதவர்களும் அரசியலிலே இல்லாதவர்களும் அனைவருமாக சேர்ந்து வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் எங்களுடைய பூர்வீகத்தை பாதுகாக்க இந்த நிகழ்ச்சியிலே இன்றைக்கு ஒன்று சேர்ந்திருக்கிறோம்